தமிழ்நாட்டை முற்றுமுழுமாக ஒரு பீகாரை மாத்துகின்ற, ஒரு ராஜஸ்தானை மாத்துகிற, ஒரு குஜராத்தை மாத்துகிற முயற்சியில் இன்றைக்கு நரேந்திர மோடியினுடைய பாரதிய ஜனதா அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் இங்கு திராவிட கோட்பாடுகளும் தமிழ் தேசிய கோட்பாடுகளும் வளர்ந்துவிடக் கூடாது என்று நசுக்குவதற்கான இது போன்ற சதிகார திட்டங்களையும் ஆயக்கர் பவனை போல் இங்கே ஒரிசா பவன்களும் அசாம் பவன்களும் பீகார் பவன்களும் ஜார்க்கண்ட் பவன்களும் உருவாகிறது. சீஃப் செக்ரட்டரி தலைமையிலே இதற்கான அதிகாரிகளை நியமனம் செய்து அவர்களை பாதுகாக்கிற பணிகளை இங்கு ஈடுபடுகிறார்கள். இது எதிர்காலத்தில் தமிழ்நாட்டை நாசமாக்கும், தமிழர்களுடைய வாழ்வுரிமையை முற்றுமுழுமாக அழித்து ஒழிக்கும். ஆக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக கடுமையான நடவடிக்கைகளை இதற்கு எதிராக, இன்னைக்கு எங்க நடக்கிற வழிபறி, கொலை, கொள்ளை, திருட்டு எல்லாத்திலையும் அவர் தான். இப்ப நம்ம வீட்டு பெண்களுடைய மானத்தையே இன்றைக்கு படம் பிடித்து காசு பண்ணுவதற்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள். ஆக அது போன்றவர்களை உடனடியாக தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். அது போன்ற மிக மோசமான, இது என்ன சொல்லுவாங்க, நம்ம தமிழ் மொழியில ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்லுவாங்க, இது ஒரு ஈன தொழில். இது போன்று செய்கின்றவர்களை இனம் கண்டு அவர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். தமிழ்நாட்டுக்குள்ள யார் வராங்க, எதற்காக வராங்க, அவர்கள் வந்த வேலையை முடிந்து அவருடைய தாயகத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள் என்பதை உறுதி செய்யக்கூடிய ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை, அதாவது அஸ்ஸாம்ல மேகாலயாவில இருப்பது போல ஒரு மாநிலத்துக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்க எந்த பர்பஸ்க்காக வராங்க, வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டதா, அவர்கள் தாயகம் திரும்பிட்டாங்களா என்பதை உறுதி செய்யக்கூடிய அந்த வருகை பதிவேடு ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறையும் தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பல மாநிலங்களை சேர்ந்தவங்க வந்து நீக்கமற இங்க நம்ம மாநிலத்துல ஊடுருவி வாழ்வதால தமிழுடைய மொழி சிதைக்கப்படுகிறது, பண்பாடு சிதைக்கப்படுகிறது, கலாச்சாரம் சிதைக்கப்படுகிறது. நம்முடைய தமிழ் இளைஞர்களும் அவருடைய பண்பாட்டை கொண்டாட ஆரம்பிக்கிறான். அவன் ஹோலி பண்டிகை கொண்டாடினா இவனும் ஹோலி பண்டிகை கொண்டாடுறான், அவன் ஓணம் பண்டிகை கொண்டாடினா இவனும் ஓணம் பண்டிகை கொண்டாடுறான், அவன் தெலுங்கு வருட பிறப்பை கொண்டாடுனா இவனும் தெலுங்கு வருட கொண்டாடுறான். ஆனா தமிழர்களுடைய பண்பாட்டு விடயங்கள், நம்முடைய பொங்கல் இந்த நம்முடைய கிராமங்களிலே விளையாடப்படுவதில்லை. நம்முடைய காளை விரட்டுதல் என்று சொல்லக்கூடிய மஞ்சு விரட்டுதல் இன்றைக்கு நம்மிடத்தில் கொஞ்சம் கொஞ்சமா பறி போய் இருக்கிறது. ஆக தமிழுடைய பாரம்பரிய கலைகள், விளையாட்டுகள், சடுகுடு என்று சொல்லக்கூடிய கபடி தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு வீதிகளில் விளையாடப்படவில்லை. பெண்கள் பொங்கல்களிலே கூடி கும்மி அடிக்கிற கும்மி இல்ல, கோலாட்டங்கள் இல்ல. ஆக தமிழுடைய மரபு, தமிழுடைய மொழி, பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு, இலக்கிய இலக்கண வளம் அனைத்தையும் சிதைக்கிற ஒரு கூட்டமாக வடவர்கள் மாறி வருகிறார்கள். இது தமிழ்நாட்டின் நாளைய தலைமுறைக்கு பேராபத்து என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சுட்டிக்காட்டி இதற்காக தொடர் பரப்புரையில் 234 தொகுதிகளிலும் நான் ஈடுபட்டு வருகிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நம்முடைய பூக்கடை 500 குடும்பங்களை காப்பாற்றுவதற்கும், இந்த டாட்டாவில் தமிழச்சியுடைய மானத்தை விற்க முயற்பட்ட கயவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கும், அங்கு குண்டர்களை வைத்து தாக்கி அந்த தொழிலாளி காயம்பட்டார், அதற்கு காரணமானவர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். ஓகே சார், நன்றி.